கே.எம்.சி.எச் மருத்துவமனை சார்பாக நடைபெற்ற பக்கவாதம் நோய் குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் பதினெட்டு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இதில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்பு. கோவை கே.எம்.சி.எச் மருத்துவமனை சார்பாக பக்கவாத நோய் குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தானில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பக்கவாதம் மற்றும் அதனை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் கோவையை அடுத்த கோவில்பாளையம் கே.எம்.சி.எச் மருத்துவமனை வளாகம் முன்பாக நடைபெற்றது. தொடர்ந்து இருபத்தி எட்டாவது ஆண்டாக நடைபெற்ற இதன் துவக்க நிகழ்ச்சியில் கே.எம்.சி.எச் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி கலந்து கொண்டு மாரத்தானை துவக்கி வைத்தார். இதில் பக்கவாதத்திற்கு சிகிச்சை பெற்று மறுவாழ்வு பெற்றவர்கள், மருத்துவர்கள், மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள் உட்பட நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற இந்த மாரத்தான் கோவில் பாளையம் கே.எம்.சி.எச் மருத்துவமனை முன்பாக துவங்கி அவினாசி சாலை கே.எம்.சி.எச் மருத்துவமனையில் நிறைவு பெற்றது.
காலை வணக்கங்கள். இன்னைக்கு கேஎம்சிஹெச்சில் எங்களுடைய ஒரு மாரத்தான் தொடக்கம் நடந்தது. இன்னைக்கு இந்த மாரத்தானுடைய ஒவ்வொரு வருஷம் ஒரு நோக்கம் உண்டு. இந்த வருஷம் நாங்கள் எடுத்துக்கிட்டது ஸ்ட்ரோக் அவேர்னஸ்ஸு. ஸ்ட்ரோக்குங்கிறது பக்கவாதம் வர்றது தான் அந்த ப- எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனை. அதை வந்து நாலு பேர்த்துக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த மாரத்தானில் நாங்கள் பண்ணினோம். அதனால் இந்த marathon is mainly for the stroke awareness program. ஆனால் இன் அடிஷன் டு that, இந்த மாரத்தான்ங்கிறது ஒரு ஹெல்த் அவேர்னஸ்ஸு. எல்லாருமே ஹெல்த்தாக இருக்கணும்னா உடம்பு நல்லா வச்சுக்கணும், டெய்லி நடக்கணும். குறைஞ்சபட்சம் அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் நடந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். அந்த அந்த அவேர்னஸ்க்காக தான் இந்த மாரத்தான் வருஷம் வருஷம் நடத்திட்டு இருக்கோம்.